தமிழ்நாட்டில் சினிமா நடிக்கிற எல்லாருமே வந்து அரசியலுக்கு வந்துடுறாங்க. எல்லாருக்கும் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு இருக்குது. ஸோ சினிமாவில் நடிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் உடனே முதலமைச்சர் ஆகிடுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டாக் எல்லாத்துலேயும் பரப்புகிறாங்க. ஸோ இது வந்து ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ சினிமாவில் வந்து வருவங்க அரசியலுக்கு வரக்கூடாது, அவங்களுக்கு என்ன தெரியும், ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி வந்தாலும் நிறைய பேர் சினிமாலேருந்து வந்தாங்க, கட்சி ஒன்று ஆரம்பித்தாங்க, கடைசியில் காணாமே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக்கு தான் இன்றைக்கி எல்லாத்துலேயும் பரவுது. அதுக்கு உதாரணமாக நம்ம வந்து சினிமாவில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக பல மக்களை கவர் பண்ணி தமிழ்நாட்டில் ரொம்ப காலமாக முதலமைச்சராக இருந்து ஒரு தமிழ்நாட்டு மக்களுடைய சக்தியாக இருந்தார் அப்படின்னு சொல்லி உடனே நீங்கள் வந்து எம்ஜிஆர் நினச்சிக்காதீங்க, எம்ஜிஆர் காலம் வேறு, எம்ஜிஆரால் முடியும் உங்களால் முடியுமா அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசுவீங்க. ஸோ எம்ஜிஆருக்கு அடுத்தது சினிமாவில் வந்த அரசியல்வாதி யாருமே உங்களுக்கு டாப் நடிகர் கிடையாது. ஸோ எம்ஜிஆருக்கு அடுத்தது டாப்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள். அவர் வந்து தன்னால் அரசியலுக்கு வரலை, என்னுடைய சு உடம்பு சு சரியில்லாத காரணத்தால நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி அறிவிச்சு போயிட்டார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் அவர்கள் தான். ஸோ மற்றபடி இந்த கார்த்திக், சரத்குமார், அப்புறம் சின்ன சின்ன நடிகர்கள்லாம் வந்தாங்க. இதில் விஜயகாந்த் ஒருத்தர் மட்டும் நல்லா ஃபைட் பண்ணி எதிர்கட்சி லெவலுக்கு எதிர்கட்சி அளவுக்கு வந்தார். ஸோ அவருடைய பாணி தனி, அவருடைய உடம்பு சரியில்லாத அவர் இப்போது இல்லாத காரணத்தாலும் அவருடைய கட்சி கொஞ்சம் பின்தங்கி இருக்குது. மற்றபடி இருக்கிற சின்ன சின்ன டி ராஜேந்தர், பாக்கியராஜ், ஸோ மற்றபடி கமலஹாசன், இவங்க எல்லாம் வந்து அடுத்த கட்ட நடிகர்கள், சின்ன சின்ன நடிகர்கள். இவர்களால் சாதிக்க முடியலை. இவர்கள் கட்சி அரசியல் ஆரம்பித்து தோற்று போய் கிட்டத்தட்ட விலகிட்டாங்க எல்லாருமே. ஸோ சரத்குமார் மட்டும்தான் அதிமேதாவி பாஜக போய் சேர்ந்துட்டார். ஸோ அவர் ஒரு கணக்கே எடுத்துக்காதீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது ரஜினிகாந்த் அடுத்தது டாப்பில் இருக்கிற ஒரு ஹீரோ சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வர்றாருன்னா அது தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான். ஸோ எம்ஜிஆருடைய ஆட்சி, எம்ஜிஆர் போலவே இவரும் வருவார்ன்றது சாத்தியமே இல்லைன்னு எனக்கு தெரியல. ஆனால் எம்ஜிஆருக்கு அடுத்தது தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க முடியும்னா அது சாதாரண நடிகரால் முடியாது, சாதாரண ஒரு மனுஷனால் முடியாது. ஆனால் விஜய் போல ஒரு ஆளால் அதுக்கான வாய்ப்பு பக்கத்தில் இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் ஒரு சாதாரண மனுஷன் வந்து ஒரு கட்சியை உருவாக்கி மக்களை சேர்த்து அவங்க வந்து அரசியலில் ஒரு பலத்தோடு வரணும், பண பணம் எல்லாமே வேணும். ஸோ அரசியல்ன்றது சாதாரணமாக நான் நல்லவன், எனக்கு ஓட்டு போடுங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்னால் எங்கேயுமே நீங்கள் நடக்காது. தான் கூட ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சுக்கிறார். பல லட்ச இளைஞர்களை விஜய் அவர்கள் தன் ரசிகர் படைகளாக சேர்த்து வச்சிருந்தார். இப்போ அப்படியே அதை மடமாட்டுறாரு. எப்படின்னா டிவிக்கேன்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கான மாநாட்டை உங்களுக்கு வி சாலையில் போட்டார். ஸோ அந்த மாநாடை பார்த்துருப்பீங்க. அவருடைய மக்கள் பலம் எப்படின்னா பல லட்சம் பேர் திரண்டாங்க. ஸோ அந்த ஒரு மாநாடை தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக பார்த்தாங்க எல்லாருமே. என்ன ஒரு மாநாடு இது, எவ்வளோ கூட்டம். ஸோ அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத வச்சிருந்த டைம், விஜய் வந்து பேச வேண்டிய நேரத்தையும் முன்னாடி வச்சு சீக்கிரமாக முடித்து அனுப்பணுன்ற அளவுக்கு ஒரு கூட்டத்தை நெருக்கடியை இந்த மாநாடு மக்கள் உருவாக்குனாங்க. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு லட்சோப லட்ச இளைஞர்கள் இருக்கிற ஒரு புதிய கட்சி தான் டிவிகே கட்சி. ஸோ ஒரு வந்து கூட்டணிக்கு சேரலான்னு சொல்லிட்டாரு, கூட்டணி போயிடுவார், இன்னைக்கு விஜய் ஏடிஎம்கே அப்படின்னு ஒரு கூட்டணி போகும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அது வந்து விஜய் வாயால் தான் வந்து ஏடிஎம்கே கூட்டணி போகிறேன்னு சொல்லலை. ஸோ தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம கூட கூட்டணி யாருன்னா வந்தால் அவங்கள அரவணைச்சிக்கின்னு அவங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு தரேன், இதை மட்டும் தான் சொல்லியிருக்காரு. தான் வந்து ஒரு கட்சி கூட போய் கூட்டணி வச்சுப்பேன் அப்படின்றத வெளிப்படையாக சொல்லலை. அப்படியே அது முடிவெடுத்து போனாலும் அது ஃபைனலாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னாடி தான் தெரியும். இப்போ அதை பற்றி பேச வேண்டிய வேலை இல்லை. தான் தனி கட்சியாக இரநூத்தி முப்பத்தி நாலு தனியாக நிற்பேன்னு சொல்லியிருக்காரு. தன்னுடைய பலத்தை தனியாக காட்ட போகிறாரு. ஸோ மக்கள் எல்லாம் வெயிட் பண்ணின்னு இருக்கீங்க, விஜய் எப்போ எலெக்ஷன் டேட் அறிவிச்சு எம்எல்ஏலாம் நிரூபித்து எம் விஜய்க்காக யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடலான்னு ரெடியாக இருக்கிற லட்சோப லட்ச இளைஞர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள், பெண்கள் அப்படின்னு எல்லாருமே, தாய்மார்கள் எல்லாருமே ரெடியாக இருக்கும். ஸோ இன்னைக்கு போய் ஒரு ஒரு வீட்லையும் கேட்டாலும் ஓ யாராவது சில பேர் வந்து விஜய்க்காக தான் ஓட்டு விஜய்க்கு தான் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஸோ அந்த ஒரு நபர் தான் வீட்டில் பவரான ஆளாக இருந்தால் எல்லா ஓட்டையும் மாற்றி விஜய்க்காக பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கட்சி டிஎம்கே பலமான கட்சி இப்போதைக்கு. ஸோ ரொம்ப பலமாக இருக்காங்க. ஸோ பலமாக இருக்காங்க. இரநூறு ஜெயிப்புன்னு சொல்கிறவங்க டிஎம்கே இரநூறு இல்லை, நீங்கள் ஆட்சியில் நிற்கிறதே கஷ்டன்ற அளவுக்கு காட்டுறதுக்கு விஜய் விஜய்ன்ற ஒரு நபர் இல்லாமல் டிவிகே கட்சின்னு ஒன்று இல்லைன்னா இன்னைக்கு டிஎம்கே வேறு லெவலில் ஜெயிச்சிடும். அது எல்லாருக்கும் தெரியும். பட் ஆனால் அப்படி இல்லைங்க. இப்போ வந்து உங்கள் களம் மாறுது. விஜய் ஒரு சாதாரண இவரெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது, டிவிகே கட்சிலாம் நாங்கள் பேசவே மாட்டோம்னு நினச்சிருந்த டிஎம்கேவை இன்னைக்கு வாய் திறந்து பயப்பட வச்சு பேச வச்சு எல்லா அமைச்சர்களும் எல்லாருமே வந்து விஜய் கட்சியை பற்றி திட்ட வச்சிட்டார். ஸோ அந்த அளவுக்கு மக்கள் அங்கே சார சாரியாக கூட்ட கூட்டமாக அங்கங்கே பேனர் திறந்து கட்சி அறிவிக்கிறது, புதுசு புதுசாக ஆளுங்க வேற கட்சியிலேருந்து விஜய் கட்சி வர்றதை பார்த்துட்டு ஆளுங்கட்சி எல்லாம் வந்து திணறி போய்க்கிறாங்க. ஸோ விஜய் அவர்களுடைய கட்சி வந்து ஸோ நம்ம நினைப்போம் காலகாலமாக டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம் வெறுப்பாக இருக்கா, போடு விஜய்க்கு ஓட்ட, விஜய் டிஎம்கே வந்து சரியாக செய்யல, லஞ்ச ஊழல் கொள்ளடிக்கிறாங்க, சும்மா ஏமாத்து வேலை பண்ணுறாங்களா, விஜய்க்கு ஓட்டு போடுங்க. ஸோ மாற்றத்தை எதிர்பார்த்து நீங்கள் பண்ணணும்னா விஜய்க்கு ஓட்டு போடுங்க. ஏன் சொல்கிறேன்னா சாதாரண ஒரு சின்ன கட்சியால் ஜெயிச்சு வரவே முடியாது. இப்போ உங்களுக்கு நல்ல கட்சின்னு பார்த்தா பெரிய கட்சியாக ஓரளவுக்கு தனித்து நிற்கிறதுனா சீமான் மட்டும் தான் இருக்குது. அவரும் நிறைய தன்னுடைய வாய் வார்த்தையில தப்பு தப்பாக பேசி ஒழுங்கு இல்லாமல் கட்சியாக வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக போகிற நிலைமையில இருக்குது. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் விஜய் கட்சிக்கு வந்துட்டாங்க, ஏடிஎம்கேலேருந்து வந்துட்டாங்க. ஸோ மக்களுடைய வரவேற்பு அமோகமாக இருக்குது விஜய் டிவிகே கட்சிக்கு. ஸோ வந்து சாதாரணமாக அரசியல் வந்துட்டா, சினிமாலேருந்து வந்தவன் இவனுக்கு வேலைக்கு ஆகாது, இவனால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி விஜய் கட்சிக்கு ஓட்டு போடாமல் உங்களை மடமாற்றுவாங்க. ஸோ இளைஞர்கள், டிவிகே கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் எல்லா மக்களுக்கும் இப்போ சொல்லுங்கள், விஜய் கட்சியை பற்றி தரமாக குறைச்சி சொல்கிறவங்க எல்லாருக்கும் சொல்லுங்கள். ஒரு ஒரு ஓட்டாக சேர்த்தாலும் நம்ம தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெரிய பலமாக வரும், ஜெயிப்போம், ஜெயிச்சிடுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம தான் முதலமைச்சர் அப்படின்னு நினச்சா இல்லைங்க. அப்படி முடியாதுன்னா கூட நீங்கள் ஓட்டை போடுங்க. விஜய் அவர்கள் வந்து உங்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்திருக்காரு. தன்னுடைய சம்பளம் இரநூறு இரநூத்தம்பது கோடியை வேணான்னு உதறிட்டு மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு வந்திருக்காரு. நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு நம்மளால் முடிஞ்ச நம்மளை ரசித்த ரசிகர், எப்பவுமே ஒன்று சொல்கிறேங்க, ரசிகர்கள் வந்து அரசியலில் வந்து யாரோ ஒரு மனுஷன் வரத்துக்கும் நடிகர்களாக இருந்து வரத்துக்கும் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி மக்களுடைய அன்பால் திகைச்சு போயிருக்கும் ஹீரோக்கள் வந்து ஈஸியாக வந்து தப்பு செய்யணும், மக்களுக்கு துரோகம் செய்யணும்னு நினைக்க வாய்ப்பே இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் எந்த அளவுக்கு சரியாக செஞ்சாரோ தெரியல, ஆனால் ஓரளவுக்கு நல்ல பேரோடு தான் போனார். ஸோ அதே போல் விஜய் அவர்களும் நல்லது செய்வார்னு நம்பி மக்களிடையே சொல்லி வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜய் கட்சி வந்து நல்ல பலமான ஒரு பெரிய கட்சியாக, அடுத்த கட்சியாக, அதாவது டிஎம்கே ஏடிஎம்கேக்கு ஒரு பெரிய மாற்று கட்சியாக டிவிகே கட்சி வரும். ஸோ இளைஞர்கள் அனைவரும் விஜயுடைய சரியான பாதையில் அவருடைய சொல்கிறத கேட்டு நம்ம சரியாக நடந்தோம்னா ரெண்டாயிரத்தி அறுபத்தாறில் நம்மளை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ தளபதி கட்சியோட நம்ம எப்பவுமே ஒன்றா இருப்போம். தளபதியுடைய செயல்களை பார்த்து பார்த்து அவருக்கு என்ன வேணா தப்பு தவறு எதுவும் பண்ணாமல் கட்சியோடு இணைந்து தொண்டர்கள் நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் அவர்களை அரியணை ஏற்றுவோம். இதுதான் நம்மளுடைய கொள்கையாக இருக்கணும்.